இது உங்களுடைய இந்த அமைச்சு உங்களுடைய தெரிவா?
இல்லை, கட்சியின் தெரியும், எனக்கு தெரியும்.
நீங்கள் விரும்பி கேட்ட அமைச்சர்? உங்களுடைய விருப்பம் என்று எதுவும் இருக்கவில்லை?
இல்லை, எனக்கு விருப்பம் என்று நான் எதையும் உண்மையில் நான் சொல்ல போனால் எனக்கண்டு விருப்பம் ஒன்று இருக்கவில்லை.
இருந்திருக்கும் இருந்திருக்கும் இருந்திருக்கும்.
இல்லை, இப்படி இல்லை, எனக்கு விருப்பம் என்று இருக்கவில்லை. அதாவது எனக்கென்று ஒரு அமைச்சு இல்லை, எனக்கென்று அமைச்சு பதவி கிடைக்குமாக இருந்தால் நான் இனி தொடர்ந்து வடக்கில் தான் அரசியல் செய்ய போகும்.
இல்லை இல்லை, இந்த அமைச்சு கிடைத்தால் விருப்பமான ஒரு துறை, விருப்பமான ஒரு துறை. ஆ ஆ ஆ. அதற்கேற்ற
வடக்கில் அரசியல் செய்ய வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக எனக்கு மீன்பிடி அமைச்சாக ஒன்று கிடைக்குமாக இருந்தால் நல்லமென்று ஏதோ ஒரு பேச்சுவாக்கள் சொல்லி வச்சிருந்தேனே தவிர, அல்லது கடைசி நேரத்தில் அந்த அமைச்சு பொறுப்பு கொடுக்கும் வரைக்கும் எனக்கும் தெரியாது உங்களுக்கு இதான் அமைச்சு அப்படின்ட்டு.
ஆ ஆ
அப்படி தான் அது நம்மளோட கேட்டால் யாருக்கும் பெருவாரியான தோழர் தோழிகளுக்கு தெரியாது தாங்களுடைய அமைச்சு நாட்டு அன்று வரைக்கும்.
ம் ம் ம். தெரியாது என்ன?
அப்படி தான் அது அது எல்லாரும் அது அந்த பக்குவமுடையவர்கள்.
ம்.
எனக்கு அந்த அமைச்சு பதவி கிடைக்கலையே அப்படின்ட்டு அப்படி பிரச்சனை பண்ணுற ஆக்களும் இல்லை.
பிரச்சனைப்பட முடியாது.